அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். ஆஹ் இன்னைக்கு நம்ம இருக்கிறது வந்து பண்டாரவளைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நாயபத அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இருக்கும். இன்னைக்கு இங்கே வந்ததுக்கான மிக முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே வந்து என்னுடைய YouTube channel இல் வந்து helping வீடியோஸ் செய்யக்கூடாது அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். ஆனால் ஏற்கனவே வந்து ரெண்டு பேர் ரிக்வஸ்ட் பண்ணதுக்கு இணங்க ரெண்டு வீடியோக்கள் நான் வந்து helping video செஞ்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு அண்ணாட கிட்னி ஃபெயிலியர், அதே மாதிரி அஹ், இன்னொரு ரெண்டு மாத ஒரு பபாட அஹ், நுரையீரல் பாதிக்கப்பட்டது தொடர்பாக பதிவு செஞ்சுருக்கிறேன். அதே மாதிரி தான் இன்னைக்கு நாயபத்த அப்படிங்கிற இடத்துக்கான வரத்துக்கான காரணம், அஹ், ஒரு அண்ணா ஒருத்தர் இருக்கார், உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அஹ், கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருடமாக வந்து மூன்று பிள்ளைக்கான மூன்று பிள்ளைகளுக்கான தந்தை, அஹ், இரண்டு சிறுநீரகமும் செயலிழந்த நிலையில இப்போ ஓ, கிட்டத்தட்ட இரண்டு வருட காலமாக வந்து ஆஹ், மருத்துவ சிகிச்சை வந்து பெற்றுக்கொண்டிருக்கிறாரு. ஆஹ், அந்த வகையில வந்து ஆஹ், இப்போ கிட்டத்தட்ட இரண்டு வருடமா ஆஹ், பதுளை மற்றும் ஆஹ், கொழும்பு வைத்தியசாலைகள்ல வந்து ஆஹ், மருத்துவ சிகிச்சைகளை பெற்றுக்கொண்டதற்கு அமைவாக வந்து இந்த மாதம் பதினெட்டாம் திகதி இவருக்கான சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை வந்து செய்யப்பட இருக்குது. ஆஹ் இவர்கள் வந்து பெரிய அளவு ஒரு எப்படி சொல்றது வசதியான ஃபேமிலியோ அல்லது அஹ், பெரிய அளவு வருமானம் உள்ள ஒரு ஃபேமிலியோ இல்லை. சாதாரணமான இங்கே இருக்கக்கூடிய இந்த அம்மா வந்து ஆஹ், தோட்ட தொழிலாளி. அதே மாதிரி அந்த அண்ணாவும் வந்து ஒரு தனியார் ஒரு ஒரு ஃபார்மசியில் வேலை செஞ்ச ஒரு அண்ணா ஒருத்தர். அஹ், திடுதிப்புன்னு தான் இரண்டு சிறுநீரகமும் செயலிழந்த நிலையில எந்த ஒரு வருமானமும் இல்லாத நிலையில இன்னைக்கு முற்று முழுவதுமாக பாதிக்கப்பட்டு இந்த ஃபெமிலியை வந்து அஹ், ரொம்பவுமே வந்து பொருளாதார ரீதியாக பின்னடைவை சந்திச்சிருக்குது. இந்த பதினெட்டாம் திகதி வந்து இவருக்கான மருத்துவ சிகிச்சை, அதாவது சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை வந்து செய்யப்பட இருக்குது. அஹ் கிட்டத்தட்ட அஹ், பெரிய அளவிலான ஒரு தொகை பணம் வந்து அஹ், செலவாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து லட்சம் ரூபாய்க்கு அதிகமான ஒரு பணம் தொகை வந்து செலவு செலவாக இருக்குது. அஹ், இவர்களுடைய நண்பர்கள், இவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அஹ், ஏனைய பிரமுகர்களுடைய உதவியோட அஹ், ஓரளவு பணத்தை வந்து சேர்த்திருக்கிறாங்க. இன்னும் அஹ், பெரிய அளவு ஒரு பணத்தொகையை சேர்க்க இருக்குது. எனவே அஹ், இந்த அண்ணா கிட்ட எப்படி ஒரு சிறுநீரலாக சிறுநீரக நோயால பாதிக்கப்பட்டாரு, இப்போ இவங்க என்ன செய்றாங்க அப்படிங்கிறத வந்து அந்த அண்ணாட ஒய்ஃபோட நம்ம பேசி தெரிஞ்சுக்குவோம். அக்கா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கள்.
அக்கா சொல்லுங்க அக்கா, உங்களோட பேரு?
என் பேர் சுமித்ரா.
ம்.
கணவர் பேர் ரஜினிகாந்த்.
ம்.
எனக்கு மூணு பிள்ளைகள் இருக்காங்க. அவங்களோட பேரை நான் சொல்ல விரும்பலை.
ஆ, சொல்லுங்க அக்கா. அண்ணா வந்து அஹ், சிறுநீரக கிட்னி ஃபெயிலியர்னால பாதிக்கப்பட்டிருக்கிறாரு.
ஆமாம்.
இப்போ எத்தனை வருடமா அவர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாரு?
ஒரு ரெண்டு வருடமும் மூன்று மாதமும்.
இரண்டு வருடமும் மூன்று மாதமும்.
மூன்று மாதமும் இப்போ டயாலிசிஸ் ஒரு மா ஒரு வருஷமாக ஒரு வருஷமும் மூணு மாதமும் டயாலிசிஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அதுக்கு முன்னுக்கு ட்ரீட்மெண்ட் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தோம். கண்டி ஹாஸ்பிட்டல், பதுளை, தியத்தலா போயிட்டு திருப்பி கண்டிக்கு போனோம்.
ம்.
கண்டியில் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். நாங்கள் டயாலிசிஸ் போகாமல் மருந்தால் குணப்படுத்தலான்னு தான் நாங்கள் அங்கேயும் போனோம். அங்கேயும் போனோம். அங்கே போனோடனே அங்கேயும் சொல்லிட்டாங்க, இப்போ அவருக்கு டயாலிசிஸ் பண்ணியே ஆகணும்னு அங்கேயும் சொல்லிட்டாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஒரு சந்தேகத்தில் தான் இங்கே அவரோட ஃப்ரெண்டு எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி காசு சேர்த்து சேம இது காசு சேர்த்து கொடுத்து லங்கா ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புனாங்க. அங்கே அனுப்பி அங்கே ஒரு டாக்டரை பார்க்குறப்ப இவருக்கு சுகர் ப்ரெஷர்லாம் லோவாகி வருத்தம் கூடிருச்சு.
ம்.
அங்கேயே டயாலிசிஸ் செய்யணும்னு சொல்லி அஞ்சு லட்சம் கட்ட சொன்னாங்க. அப் நமக்கு அந்த அளவு வசதி இல்லை. அதுக்கப்புறம் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி அங்கே டயாலிசிஸ் பண்ணி பத்து நாள் இருந்தார். அதுக்கப்புறம் அங்கேருந்து செய்ய இல்லாமல் இப்போ இங்கே வந்துட்டோம். நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு இங்கே வந்து இப்போ ஊரில் இருந்து தான் டயாலிசிஸ் பதுளையில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
வாரத்தில் ரெண்டு டயாலிசிஸ் போட்டாங்க. இப்போ இந்த ரெண்டு வாரமாக வாரத்தில் மூணு டயாலிசிஸ் போட்டிருக்காங்க.
ஆ, சரி அக்கா. ஆ, இப்போ நீங்க இவருடைய அண்ணாவோட மருத்துவ தேவைகளுக்கு வந்து இப்போ ஏதாவது ஒரு பணத்தொகை வந்து செலவாகணும் தானே?
ஆமாம்.
அதுக்கு வந்து நீங்க என்ன செய்றீங்க? அதாவது குடும்பத்தோட செலவுகளுக்கு இப்போ மூன்று பிள்ளைகள் இருக்காருன்னு சொல்றீங்க.
ஆமாம்.
ஆ, பிள்ளைகள் பற்றிய விவரங்கள் பெயர் குறிப்பிட தேவையில்லை, தெரிய வேணாம்.
ம்.
ஆ, இப்போ ஒரு ஆ, ரெண்டு பேர் படிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி ஆ, இன்னொரு கைக்குழந்தை இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆம். ஆமாம்.
ஆ, அவங்களுடைய செலவுகளுக்கெல்லாம் என்ன செய்றீங்க நீங்க?
அவங்க செலவுக்கு இப்போ அவங்க படிப்பு செலவை வந்து நம்ம அக்கா அவங்க ஃபேமிலி அவங்க அக்கா அவங்க அவங்க ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
சாப்பாட்டு விஷயம் இந்த இதெல்லாம் வந்து நம்ம இவருக்கு காசு அந்த காசு அதுகளில் கிட்னி இதுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வருது, அதில் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
மருத்துவ செலவுக்கு வந்து நம்ம டிக்கெட் புக்கெல்லாம் அடித்து அப்படி ஊர் ஊருக்கு காசு சேர்த்து அப்படித்தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ சொந்தக்காரவங்கெல்லாம் ஓரளவு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி சொந்தக்காரவங்க அவங்கெல்லாம் கொடுத்த அமௌண்ட்டு ஒரு அமௌண்ட் ஒன்று நாங்கள் வச்சுருக்கோம். அதுக்கு பத்தாத குறையாக தான் நாங்கள் இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஒருத்தர்கிட்ட உதவி கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம். சரி. இவருடைய இப்போ நிறைய பேர் வந்து அதிக அளவில் வந்து இப்போ கிட்னி பிரச்சனை அப்படின்னு சொல்லி அஹ், புலம்பெயர் தமிழர்கள் மற்றும் ஏனையவர்கிட்ட காசு வாங்கி ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஆனா நம்ம வந்து உண்மையான ஒரு உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணங்கள் வந்து அப்படிங்கிறது நம்ம கிட்ட இருக்கணும் கட்டாயமா.
ஆமாம்.
அந்த வகையில வந்து இப்போ நீங்க மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்த ஆவணங்களை வந்து நீங்க வச்சிருக்கீங்க.
எல்லாமே இருக்கு.
இப்போ அதை வந்து அஹ், நீங்க உதாரணத்துக்கு உங்களுக்கு காமிக்கலாம். ஏன்னு கேட்டா ஆஹ், ஏராளமான தமிழர்கள் புலம்பெயர் தமிழர்கள்ட்ட இருந்து அதிக அளவுல ஆஹ், பணம்லாம் வாங்கி ஏமாற்றப்படுது.
சரி. ம்.
ஆனா உண்மையிலேயுமே ஆஹ், இங்க இருக்கக்கூடிய அந்த அண்ணாட பேர் வந்து ஆஹ், பேரின்பநாயகம் ரஜினிகாந்த். ஆஹ், இவர் ஒரு ஃபார்மசியில வேலை செஞ்ச ஒரு அண்ணா ஒருத்தர். இப்போ ஆஹ், அண்ணாவுடைய வ- வயசு என்னக்கா?
இப்போ நாற்பத்தி மூணு வயசு. நாற்பத்தி ஒரு வயசில் அவருக்கு வருத்தம் வந்துச்சு.
ஆஹ்
இப்போ நாற்பத்தி மூணு.
நாற்பத்தி மூணு வயசு. கிட்டத்தட்ட ஒரு குடும்பத்தினுடைய தலைவன் இல்லாத அப்படிங்கிறப்ப ஆஹ் இப்போ ஒரு ஆளா நின்று இந்த குடும்பத்தை வந்து இப்போ இந்த அம்- ஆஹ் அக்கா வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே ஆஹ் இப்போ உங்களால பார்க்கக்கூடியதா இருக்கும் இந்த கையில, அதாவது இந்த ஃபைல்ல இருக்கக்கூடிய மருத்துவ ஆவணங்கள் இல்லாம இந்த பேக்லையுமே வந்து அதிகளவான மருத்துவ ஆவணங்கள் வந்து இருக்குது. ஆஹ் எனவே ஆஹ் உங்களால பார்க்கக்கூடியதாக இருக்கும். இவ்வளவு ஆவணங்கள் வந்து இருக்குது. அப்ப இத இது மட்டும் இல்லாம இன்னும் அதிக அளவுல ஆவணங்கள் வந்து இருக்குது. இதெல்லாமே வந்து மருத்துவ ஆவணங்கள் தான். எனவே ஆஹ் இப்படியான ஆவணங்களை வந்து இந்த அம்மா வச்சிருக்காங்க, ஆஹ் போட்டிருக்குது. அது இல்லாம இவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்த டாக்டரோட சைன், அவரோட டீட்டெயில்ஸ் கூட இதுல இருக்குது. இப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, இவ்வளவு ஆவணங்களை வந்து தனித்தனியா காட்டுறதுங்கிறது வந்து ரொம்பவுமே சிரமமான விஷயம். ஆஹ் இப்போ நீங்க இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க கிட்ட இருந்து நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க?
அவங்களால முடிஞ்சால் ஒரு நூறுரூவா நூறுரூவாங்கிறப்ப ஒருத்தர் நூறுரூவாங்கிறப்ப பத்து பேர் சேர்றப்ப ஆனால் ஒரு ஆயிரரூவா வரும். அப்படி ஒரு எங்களுக்கு கை கொடுப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் இந்த வீடியோவுக்கு நாங்கள் வந்திருக்கோம்.
ஆம், இந்த மாதம் பதினெட்டாம் தேதி அண்ணாவுக்கான சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை இருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆஹ் அப்போ
அவரை வந்து நாங்கள் அட்மிட் பண்ணணும் பதினஞ்சாந்தேதி ஹாஸ்பிட்டலில் வந்து அவரை பதினஞ்சாந்தேதி நாங்கள் அட்மிட் பண்ணணும். இப்போ நாங்கள் ஊர்லேருந்து போகிறனால நாங்கள் பதினாலாந்தேதி இங்கே ஊர்லேருந்து நாங்கள் போகணும்.
சரி, இப்போ அக்கா வந்து நிறைய விடயங்களை வந்து நம்ம கிட்ட சொல்லியிருக்கிறாங்க.
அப்படி பார்த்தாலும் அங்கிட்டு நம்ம இவருக்கு ஆப்ரேஷன் பண்ணி நாங்கள் மூணு மாதம் கொழும்புலேயே தான் இருக்கணும். அதுவும் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கே ஒரு வீடு ஒன்று கூலிக்கிறதுக்கு தான் இருக்கணும். அதுக்கான வருமானம் கூட எதுவுமே இல்லை எங்ககிட்ட இப்போதைக்கு.
ஆஹ் ஆமா, இந்த அக்கா வந்து இன்னும் ஒரு விஷயத்த கூட நம்மளுக்கு சொல்றாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கு செஞ்சதுக்கு பிறகு அண்ணா வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதம் தொடக்கம் ஆறு மாதம் வரைக்கும் ஆஹ் கொழும்புல ஒரு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்திலேயே தான் ஒரு தங்க ஒரு கூலிக்கு ஒரு வீடு ஒன்று எடுத்து அங்கேயும் தங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க ஆஹ் அதற்கு ஏதாவது உதவி செய்யக்கூடியவர்கள், அதாவது அந்த ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் பேர் என்னக்கா?
பேர் கொழும்பு பத்து மாளிகாவத்தை ஹாஸ்பிட்டல்.
ஆஹ் மாளிகாவத்தை ஹாஸ்பிட்டல்கிட்ட தான் ஹாஸ்பிட்டலில் தான் இவங்களுடைய இந்த ஆப்ரேஷன் வந்து செய்ய போறாங்க. ஸோ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியவங்க ஏதாவது ஒரு ஒரு மூன்று மாதத்துக்கு தங்குவதற்கான ஏதாவது ஏற்பாடு செய்யக்கூடிய வசதிகள் இருக்கிறவங்க அவங்களும் உங்களால முடிந்த ஏதாவது ஒரு உதவியை செய்யலாம். அதே மாதிரி இந்த வீடியோவில் இவங்க பிரதானமா கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாவுடைய சிறுநீரக மாற்று சிகிச்சைக்கு தான் பெரிய அளவிலான ஒரு பணத்தொகை வந்து செலவாகுது. அண்ணாவால பேச முடியாது, அதிக அளவில் உங்களால பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆஹ் இவர் தான் அண்ணா, எந்த நேரமும் மாஸ்க் போட்டு அப்படிதான் இருக்கிறாரு. ஸோ அவரால் பேச முடியாத ஒரே சூழ்நிலையில தான் அவருடைய மனைவி வந்து பல விடயங்களை நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் எனவே இந்த வீடியோவுக்கு கீழே ஆஹ் என்னுடைய கண்டாக்ட் நம்பர், அதே மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட கண்டாக்ட் நம்பரை கொடுக்குறேன். அதே மாதிரி அக்கௌண்ட் நம்பரையும் கொடுக்குறோம். உங்களால எவ்வளவு முடியுமோ, அது பெரிய அளவிலான தொகையாக தே இருக்காது, ஒரு நூறு ரூபாயாக இருந்தாலும் அந்த அக்கௌண்ட்ல நீங்க போடுற சந்தர்ப்பத்துல ஒரு குடும்பத்தினுடைய மூன்று பிள்ளைகளினுடைய தந்தை ஆஹ் உயிர் வாழ்வதற்கு இந்த குடும்பம் வந்து ஒரு நல்ல ஒரு நிலைமையில இப்போ இருக்க இந்த பிரச்சனையில இருந்து நல்ல ஒரு நிலைமைக்கு வரக்கூடிய வகையில உங்களால ஒரு முடிந்த உதவியை நீங்க செய்வீங்க அப்படின்னு நான் நம்புறோம். முடிந்தளவு இந்த வீடியோவை பாக்குறவங்க வந்து எல்லா இடத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால கொடுக்க முடியாத சூழ்நிலையில நீங்க இருந்தாலும் யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு வகையில உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு வந்திருக்குது. எனவே முடியுமான அளவு இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லா இடத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அது மாத்திரம் இல்லாம ஆஹ் உங்களுக்கு தேவையான ஆஹ் தனிப்பட்ட ஆவணங்கள் மற்றும் ஆஹ் இவர்கள் தொடர்பான மேலதிக விவரங்களை வந்து ஆஹ் எங்களை நீங்க தொடர்பு கொள்ற சந்தர்ப்பத்துல உங்களுக்கு தனிப்பட்ட முறையில நாங்கள் அனுப்பி வைப்பதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே புலம்பெயர் தமிழர்கள் மற்றும் ஆஹ் இலங்கையில் இருக்கக்கூடியவர்கள் ஆஹ் எல்லாரும் சேர்ந்து இந்த அண்ணாவினுடைய ஆஹ் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கு உதவி செய்யுங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட என்னுடைய YouTube channel இந்த வீடியோவை நான் பதிவு செய்றேன். அதே மாதிரி டிக்டாக், ஃபேஸ்புக் இந்த மாதிரி சமூக வலைதளங்களை நான் பதிவு செய்றேன். ஆஹ் உங்களால முடிந்த உதவியை கட்டாயமா செஞ்சு இந்த அண்ணா இந்த குடும்பத்தினுடைய ஆஹ் எதிர்கால ஆஹ் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வரதுக்கு நீங்க வந்து உதவி செய்வீங்க அப்படின்னு நம்புறேன். ஆஹ் பெருசா என்னால வேற எதுவும் ஆஹ் சொல்ல முடியாத சூழ்நிலையில தான் நான் இருக்கிறோம். அதே மாதிரி இங்க நான் அந்த சின்ன பாபா வந்து இருக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் குல குழப்படி அப்படிங்கறனால ரெண்டு வயசு அவங்க இப்போ வெளியே இருக்கிறாங்க. அண்ணாவினுடைய மூத்த மகன் இந்த வருஷம் ஆஹ் ஓலெவல் பரீட்சை வந்து செய்ய போறாரு. அதே மாதிரி இன்னொரு ஆஹ் தம்பி ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து தூங்குறாரு. அவருக்கு வந்து இப்போ ஸ்கூல்ல வந்து ரெண்டாம் வகுப்புக்கு வந்து இந்த வருஷம் போயிருக்கிறாரு. ஸோ இப்படிப்பட்ட நிலைமையில தான் இந்த குடும்பம் வந்து இருக்குது. எனவே உங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சு இந்த சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கு ஆஹ் உதவி செய்யுங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த காணொலியை நம்ம வந்து ஆஹ் நிறைவுக்குள் கொண்டு வர இருக்கிறோம். எனவே ஆஹ் சரியக்கா, ஆஹ் முடிஞ்ச அளவு நம்ம இந்த YouTube channel அந்த வீடியோவை வந்து நான் பதிவு செய்றேன். என்னால முடிஞ்ச நான் ஷுவர் பண்ணி சொல்ல இயலாது ஆஹ் ஒரு தொகையை வந்து என்னால பெற்றுக் கொடுக்க முடியும் அப்படின்னு ஆஹ் நம்பிக்கையோட தான் இந்த வீடியோ வந்து நான் பதிவு செய்றேன். ஆஹ் இந்த நேரத்துல இந்த வீடியோ நான் நிறைவுக்குள் கொண்டு வர தயாரா இருக்கிறேன். ஆஹ் கடைசியா நீங்க வந்து என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
ஏன்னா என்ன என் சக்திக்கு மீறின செலவு இது வந்து அமௌண்ட் ஒன்று.
ம்.
உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்களாம் செய்யுங்க சேர்ந்து, அவ்வளோதான். இந்த வீடியோ பார்க்குறவங்க அனைவரும் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க.
ஆஹ் சரி அக்கா, இப்போ இந்த வீடியோ நம்ம நிறைவுக்குள்ள கொண்டு வருவோம். முடியுமான அளவு இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லா இடத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.